இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் முப்பத்து மூன்றாம் வாரம் வெள்ளிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம்.
திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாடிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் எட்டிலிருந்து பதினொன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, விண்ணகத்திலிருந்து நான் கேட்ட குரல் என்னிடம் மீண்டும் பேசி, கடலின் மீதும் நிலத்தின் மீதும் நிற்கின்ற வானதூதரின் கையில் உள்ள பிரிக்கப்பட்ட சுருளேட்டை நீ போய் வாங்கிக்கொள் என்றது. நானும் அந்த வானதூதரிடம் சென்று அந்த சிற்றேட்டை என்னிடம் தரும்படி கேட்டேன். அவரோ, இதை எடுத்து தின்றுவிடு, இது உன் வயிற்றில் கசக்கும், ஆனால் வாயில் தேனைப் போல் இனிக்கும் என்று என்னிடம் சொன்னார். உடனே வானதூதரின் கையிலிருந்து அந்த சிற்றேட்டை எடுத்து தின்றேன். அது என் வாயில் தேனைப் போல் இனித்தது. ஆனால் அதை தின்றபொழுது என் வயிற்றில் கசந்தது. பல்வேறு மக்களினத்தார், நாட்டினர், மொழியினர், மன்னர் பற்றி நீ மீண்டும் இறைவாக்கு உரைக்க வேண்டும் என்று எனக்கு சொல்லப்பட்டது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல் பல்லவி. உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை. பெரும் செல்வத்தில் மகிழ்ச்சி அடைவது போல் நான் உம் ஒழுங்கு முறைகளின்படி நடப்பதில் மகிழ்ச்சி உறுகிறேன். ஏனெனில் உம் ஒழுங்கு முறைகள் எனக்கு இன்பம் தருகின்றன. அவையே எனக்கு அறிவுரையாளர். பல்லவி. உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை. நீர் திருவாய் மலர்ந்த சட்டம் ஆயிரக்கணக்கான பொன் வெள்ளி காசுகளை விட எனக்கு மேலானது. உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை. என் வாய்க்கு தேனினும் இனிமையானவை. பல்லவி.
உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை. உம் ஒழுங்குமுறைகளை என்றும் என் உரிமை சொத்தாய் கொண்டுள்ளேன். ஆகவே அவை என் இதயத்தை மகிழ்விக்கின்றன. வாயை ஆவென திறக்கிறேன், பெருமூச்சு விடுகின்றேன். ஏனெனில் உம் கட்டளைகளுக்காக ஏங்குகின்றேன். பல்லவி. உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை. அல்லேலுயா, அல்லேலுயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்த தொடங்கினார். அவர்களிடம், என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று மறைநூலில் எழுதியுள்ளதே, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகையாக்கினீர்கள் என்று கூறினார். இயேசு ஒவ்வொரு நாளும் கோவிலில் கற்பித்து வந்தார். தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் மக்களின் தலைவர்களும் அவரை ஒழித்துவிட வழி தேடினார்கள். ஆனால் என்ன செய்வது என்று யாருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் மக்கள் அனைவரும் அவர் போதனையை கேட்டு அவரையே பற்றி கொண்டிருந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். இறைவேண்டலின் வீடும் கள்வர் குகையும். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு பங்கு ஆலயத்தில் திருவிவிலிய மாதத்தை ஒட்டி ஓவிய போட்டியானது நடைபெற்றது. ஓவிய போட்டிக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அழியும் நிலையில் ஆண்டவரின் இல்லம் என்பதாகும். இந்த தலைப்பில் பலரும் பலவிதமான ஓவியங்களை வரைந்தார்கள். பெரும்பாலான ஓவியங்கள் கோயில் சிதைந்து நிலையில் இருப்பது போல இருந்தது.
ஓர் ஓவியம் மட்டும் சற்று வித்தியாசமாக இருந்தது. கடைசியில் அந்த ஓவியத்திற்கு தான் முதல் பரிசு கொடுக்கப்பட்டது. எந்த விதத்தில் அந்த ஓவியம் மற்ற ஓவியங்களை விட சிறப்பாய் இருந்தது என்ற கேள்வி நமக்கு வரலாம். அந்த ஓவியத்தில் இருந்த கோயில் மிக பிரம்மாண்டமாய் இருந்தது. கண்களை கூசுகின்ற அளவுக்கு சுற்றிலும் கண்ணாடி ஜன்னல்கள் இருந்தன. மறை வேலைப்பாட்டில் திருப்பீடம் இருந்தது. இப்படி எல்லாமே சிறப்பாய் இருந்தாலும் மறைப்பரப்பு பணிக்கென கோயிலில் வைக்கப்பட்டிருந்த காணிக்கை பெட்டி மட்டும் நூலாம் படை அடைந்திருந்ததால் அழியும் நிலையில் ஆண்டவரின் இல்லம் என்ற தலைப்பிற்கு அதுவே சிறந்த ஓவியம் என்று அதற்கு முதல் பரிசு கொடுக்கப்பட்டது. மறைபரப்பு பணிக்கு மக்கள் மனமுவந்து காணிக்கை தராவிட்டால் ஆண்டவரின் இல்லம் மட்டுமல்ல, திரு அவை கூட அழிந்து விடுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. இன்றைய நற்செய்தியில் இயேசு இறைவேண்டலின் இல்லத்தை கள்வரின் குகையாக மாற்றிய கயவர்களை கோயிலிலிருந்து விரட்டுவதை குறித்து நாம் வாசிக்கிறோம். இயேசு செய்த இந்த வல்ல செயல் நமக்கு என்ன செய்தியை உணர்த்துகிறது என்பதை நாம் பார்ப்போம். தன்னுடைய நேரம் நெருங்கி வந்ததை அறிந்த இயேசு எருசலேமை நோக்கி செல்கிறார். அங்கே சென்றதும் இறைவேண்டலில் வீடாக இருக்க வேண்டிய எருசலேம் கோவில் அல்லது தந்தையின் இல்லம் கள்வர் குகையாக மாறிவிட்டதை பார்த்து அதற்கு காரணமாக இருந்தவர்களை விரட்டி அடிக்கிறார். திருவிவிலிய அறிஞர்களின் கூற்றுப்படி இயேசு எருசலேம் திருக்கோவிலில் வாணிபம் செய்தவர்களை விரட்டி அடித்ததே அவருடைய சிலுவை சாவுக்கு காரணமாக இருந்தது. எவ்வாறென்றால், எருசலேம் திருக்கோவில் நடந்த வாணிபத்தில் பெரிய அளவில் ஆதாயம் அடைந்தவர்கள் தலைமை குருக்களே. இயேசு அங்கு வாணிபம் செய்தவர்களை விரட்டியடித்ததன் காரணமாக தலைமை குருக்களின் அதிகாரத்தை கேள்விக்கு உட்படுத்தி ஓர் இறைவாக்கினரைப் போல செயல்பட்டார். திருவெளிப்பாடு நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் வானதூதர் யோவானிடம் சுருளேட்டை தின்றுவிட்டு இறைவாக்கு உரை என்கிறார். நாம் இறைவார்த்தை வாசிக்கிறோம், அதை கேட்கிறோம் என்றால் அதனை மற்றவருக்கு எடுத்து சொல்ல வேண்டும்.
வார்த்தையான இயேசு எருசலேம் திருக்கோவிலில் வாணிபம் செய்தவர்களை விரட்டி அடித்துவிட்டு கள்வர் குகையாக்கிவிட்டீர்களே என்று இறைவாக்கு உரைக்கிறார். இவ்வாறு அழிந்து போகும் நிலை இருந்த கோவிலுக்கு இயேசு உயிர் தருகிறார். நாமும் இறை வார்த்தையை கேட்கிறோம் என்றால் அதை மற்றவருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் நம்மையும் கோயில்களையும் உயிரோட்டம் உள்ளதாக வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் கடவுளின் ஆசையை நாம் பெற முடியும். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, கடவுளின் இல்லம் வழிபாடு செய்யத்தானே தவிர வியாபாரம் செய்வதற்கு அல்ல. கடவுளின் வார்த்தையை கேட்பவர் அதை மற்றவருக்கு உரைக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தூய ஆவியார் தங்கும் கோயில் என உணர வேண்டும். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது என்று திருப்பாடல் ஆசிரியர் எண்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் கூறுகிறார். எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, அருமையான ஆண்டவரின் இல்லத்தை உயிரோட்டம் உள்ளதாக மாற்றி இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.